அதானி 2200 கோடி ரூபாய் லஞ்சமா கொடுத்திருக்காரு. யாருக்கு கொடுத்திருக்காரு? இந்திய அதிகாரிகளுக்கு கொடுத்து கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி மதிப்பிலான டெண்டரை ஏமாத்தி ஃப்ராடு பண்ணி வாங்கியிருக்காரு. இது குறித்து 54 பக்கத்துக்கான ஆதாரத்தை அமெரிக்கா வெளியிட்டிருக்காங்க. அதுல 2 பக்கம் மிக மிக முக்கியமானது. அதுல மோடிக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் இதுல என்ன தொடர்பு அப்படிங்கிறத வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டியிருக்காங்க. சரி, அந்த 54 பக்க ஆதாரத்துல என்ன இருக்கு, ஏன் அமெரிக்கா அதை வெளியிட்டிருக்காங்க, இதுல மோடி எப்படி மாட்ட போறார்? அதானி அவரோட சேர்த்து 6 பேர், மொத்தம் 7 பேர்த்த உடனடியா கைது பண்ணுங்கன்னு சொல்லி அமெரிக்க நீதிமன்றம் சொல்லிட்டாங்க. இந்தியாவுல 2000 கோடி லஞ்சம் கொடுத்ததுக்கு ஏன் அமெரிக்க நீதிமன்றம் இவர்களை கைது செய்து? இவங்க அமெரிக்க மண்ணுல பண்ண மிகப்பெரிய சதி வேலைகள் என்ன? அந்த சதி வேலைக்கான ஆதாரங்கள் எப்படி அமெரிக்க நீதிமன்றத்துக்கும் பங்குச்சந்தைக்கும் கிடைச்சது? அதானி கைதாவாரா, இதிலிருந்து தப்பிப்பாரா? இதுக்கு பின்னாடி நடந்துட்டு இருக்கக்கூடிய அரசியல் என்ன? இந்த ஒட்டுமொத்த ஊழலுக்கும் மூளையாக செயல்பட்ட அதானியினுடைய உறவினர் சாகர் அதானியை உடனடியாக கைது பண்ணுங்க அப்படின்னு அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. சாகர் அதானியினுடைய போன், அவருடைய லேப்டாப், அவர் அனுப்புன மெயில், அவர் பேசின வாய்ஸ் ரெக்கார்டு, எல்லா ஆதாரத்தையும் அமெரிக்கா தன் கையில் வைத்திருக்கிறது. இந்த ஆதாரங்கள் அனைத்தையும் அமெரிக்க அரசாங்கத்துக்கு கொடுத்தது யாரு? இந்தியாவில் நடந்த இந்த டீலுக்கு பின்னாடி அமெரிக்காவிலிருந்து செயல்பட்ட நபர்கள் யாரு? இந்தியாவிலிருந்து நடந்த இந்த டீலுக்கும் அமெரிக்காவிலிருந்து வசூல் பண்ணப்பட்ட பணத்துக்கும் என்ன தொடர்பு? இது குறித்து இதுவரைக்கும் கிடைச்சிருக்க ஆதாரங்கள் என்னென்ன? அதானி மேல அமெரிக்கா குற்றம் சுமத்தின மாதிரியே இந்தியாவோட பக்கத்து நாடான ஸ்ரீலங்காலையும் துறைமுகம் கட்டுறது, சோலார் பவர் பிளான்ட், இதுல மிகப்பெரிய ஊழலை அதானி செஞ்சிருக்காரு அப்படின்னு 4000 கோடி ரூபாய் டெண்டரை கேன்சல் பண்ண போறதாக இருக்காங்க. இதே மாதிரிதான் பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு பக்கத்து நாடா இருக்கக்கூடிய பங்களாதேஷோட போட்டிருந்த மின்சார விநியோக ஒப்பந்தம் கேன்சல் ஆக போகுது. இது மட்டும் இல்லாம கென்யா நாட்டினுடைய விமான நிலையத்தை பராமரிக்கக்கூடிய டெண்டர் மொத்தமும் அதானிக்கு கேன்சல் ஆக போகுது. அது மட்டும் இல்லாம ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய நிலக்கரி சுரங்க ஒப்பந்த டெண்டரும் அதானிக்கு கேன்சல் ஆக போகுது. ஒட்டுமொத்தமா உலக நாடுகள்ல பல இடங்கள்ல அதானி தொடர்ச்சியாக அடிவாங்க போகிறார். அதானியினுடைய பங்குகள் 2 லட்சம் கோடி ஒரே நாளில் சரிந்து விட்டது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அமெரிக்கா வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அறிக்கை. இந்த அறிக்கையில அப்படி என்ன இருக்கு டீட்டெயிலா பார்ப்போம். இந்தியாவில் ரெண்டாவது பணக்காரா இருக்கக்கூடிய அதானிய உடனே கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. அவங்க எதுக்காக இந்த உத்தரவு கொடுத்திருக்காங்க அப்படின்னா, அதானி நிறுவனம் கிட்டத்தட்ட 2236 கோடி ரூபாய், அதாவது ஏறத்தாழ 2250 கோடி ரூபாயை லஞ்சமாக இந்திய அதிகாரிகளுக்கு கொடுத்ததுக்கான ஆதாரத்தை அவங்க வந்து திரட்டிட்டாங்க. ஒட்டுமொத்தமாக இந்திய அதிகாரிகளுக்கு 2000 கோடி கொடுத்ததுக்கான ஆதாரம் இப்ப அமெரிக்காவினுடைய கையில் இருக்கு. குறிப்பா அமெரிக்காவினுடைய பங்குச்சந்தை கமிஷன் இருக்கு இல்லையா, அந்த கமிஷன் கையில வச்சிருக்காங்க. நீதிமன்றத்தில் ஒப்படைச்சிட்டாங்க. நீதிமன்றம் இவரை கைது செய்ய சொல்லி, அதானி மட்டுமல்ல அவரோட சேர்ந்து 6 பேர்த்தையும் சேர்த்து கைது பண்ண சொல்லி உத்தரவிட்டுட்டாங்க. சார்ஜ் ஷீட் ஃபைல் ஆயிடுச்சு. இதுல நமக்கு முதல்ல வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, எதுக்காக இந்த 2236 கோடி ரூபாயை லஞ்சமா கொடுத்தாங்க? இந்தியாவில் பல மாநிலங்கள்ல சோலார் பவர் பிளானட் இருக்கு. யாரோடது அப்படின்னா அதானியோடது. இப்ப நம்ம தமிழ்நாட்டிலே பாத்தீங்க அப்படின்னா அதானி ஒரு மிகப்பெரிய சோலார், அதாவது சூரிய ஒளியை பயன்படுத்தி மின்சாரத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய டெக்னாலஜி இருக்கு பாத்தீங்களா, சோலார் பவர் பிளான்ட், அது தமிழ்நாட்டிலே பெருசா போட்டிருக்காரு. அப்ப இந்தியா முழுக்க பல மாநிலத்தில் அதானி இந்த சோலார் பவர் பிளானட்டை போட்டிருக்காரு. இந்த சோலார் பவர் பிளானட் இருந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநில அரசாங்கங்கள் கட்டாயமாக இந்த மின்சாரத்தை வாங்கியே ஆகணும் அப்படின்னு மத்திய அரசாங்கத்திலிருந்து மாநில அரசாங்கங்களுக்கு பல நெருக்கடிகள் தொடர்ச்சியா போயிருக்கு. அந்த நெருக்கடியின் அடிப்படையில பல மாநிலங்கள் அதானியோடு ஒப்பந்தம் போட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க. சரி, மாநில அரசாங்கம் எல்லாம் கம்பல்சரியா வாங்கணும் அப்படின்னு மத்திய அரசாங்கம் நிர்பந்திக்கிறாங்க இல்லையா, இந்த நிர்பந்தத்துக்கு காரணம் என்ன? இந்த நிர்பந்தத்துக்கு காரணம் முழுக்க முழுக்க அதானி பிளஸ் மோடி. அதானியினுடைய மிக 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 நெருங்கிய நண்பர் மோடி, மோடியினுடைய மிகப்பெரிய நண்பர் அதானி. இது உலகமே தெரிஞ்ச விஷயம். 2014 தேர்தலில் மோடி ஜெயிச்சு பிரதமராக இருக்க மிக முக்கியமான காரணமே அதானி தான். பிரதமர் மோடி எந்தெந்த நாட்டுக்கெல்லாம் போறாரோ அந்தந்த நாட்டிலெல்லாம் அதானிக்கான பிசினஸுக்கு டெண்டர் வாங்கி கொடுக்கிறாரு. இதுக்கான எல்லா ஆதாரங்களும் கடந்த 3-4 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக பத்திரிகையில வந்துகிட்டே இருக்கு. எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி ஒவ்வொரு நாளும் இதை பத்தி கேள்வி கேட்டுட்டே இருக்காரு. புது புது ஆதாரங்களை வெளியிட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் எல்லாமே சோலார் எனர்ஜியை வாங்கணும் அப்படின்னு நிர்பந்தம் கொடுத்தது மத்திய அரசாங்கம். அந்த மத்திய அரசாங்கம் இந்த நிர்பந்தத்தை கொடுக்கறதுக்காகவே மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், குறிப்பா solar energy corporation of India அப்படிங்கக்கூடிய மத்திய அரசாங்கத்தின் நிறுவனம் இருக்காங்க இல்லையா, இந்த மத்திய அரசாங்கத்தினுடைய நிறுவனத்தை சார்ந்த அதிகாரிகளுக்கு கிட்டத்தட்ட 2236 கோடி ரூபாயை அதானி லஞ்சமாக கொடுத்து தன்னுடைய நிறுவனத்தினுடைய கரண்ட்டை வாங்க சொல்லி மாநில அரசாங்கங்களை போர்ஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற ஆதாரங்கள் வெளியே வந்திருக்கு. இப்ப அடிப்படையில் நமக்கு வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இந்தியாவில் ஒரு மாநில அரசாங்கம் இருக்காங்க. இந்த மாநிலத்துல கரண்ட்டை அதானி வாங்க சொல்றதுக்காக பாஜக அரசாங்கத்தை வச்சு மாநில அரசாங்கத்துக்கு நெருக்கடி கொடுத்து இந்த வேலையை லஞ்சமா செஞ்சதுக்கு ஏன் அமெரிக்க நீதிமன்றம் இவரை கைது பண்ண சொல்றாங்க அப்படிங்கறதா ஒரு கேள்வி. இதை நம்ம புரிஞ்சுக்கணும்னா இன்னொரு விஷயத்தை ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கணும். இப்ப ட்ரம்ப் ஜெயிச்சார் அமெரிக்கால பிரசிடென்டா. ஜெயிச்ச உடனே அதானி என்ன சொன்னார் அப்படின்னா, நாங்க கிட்டத்தட்ட 10 பில்லியன் அமெரிக்கன் டாலர் வந்து நாங்க அமெரிக்காவில் முதலீடு பண்ணி அங்க சோலார் பவர் ப்ராஜெக்ட்ஸ் நாங்க கொண்டு வர போறோம் அப்படின்னு ஒரு ட்விட்டை போட்டார். அதாவது ட்ரம்ப் ஜெயிச்ச உடனே அவருக்கு ஒரு வாழ்த்து செய்தியை சொல்லிட்டு நாங்க அமெரிக்காவிலேயும் வந்து இந்த சோலார் பிசினஸை செய்ய போறோம் அப்படின்னு அவர் ட்விட்டு போட்டார். அந்த ட்விட்டுக்கு முன்னாடி இருந்தே தொடர்ச்சியாக எப்படியாவது அமெரிக்காவில் கால் பதிக்கணும் அப்படிங்கிறது அதானியினுடைய பெரிய கனவு.
கிட்டத்தட்ட 1.5 லட்சம் கோடிக்கு மதிப்பிலான சோலார் எனர்ஜி பவர் ப்ரொடக்ஷன் இருக்கு பாத்தீங்களா, அந்த ப்ரொடக்ஷன் விநியோக உற்பத்தி மிகப்பெரிய லாபத்தை பார்க்கறதுக்காகவே அமெரிக்காவில் கால் பதிக்க நினைச்ச அதானிக்கு தான் இன்னைக்கு அமெரிக்கா ஒரு ஆப் அடிச்சிருக்காங்க. ஏன் இந்தியாவில் லஞ்சம் கொடுத்ததுக்கு அமெரிக்க நீதிமன்றம் அதானி கைது பண்ண சொல்லுது அப்படின்னா, இந்தியாவில் இந்த சோலார் பவர் பிளான்ட் ப்ராஜெக்ட் இருக்கு இல்லையா, இந்த ப்ராஜெக்டை இமீடியட்டா இப்போதைக்கு நடைமுறைப்படுத்துறதுக்கு கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து 16,850 கோடி ரூபாய் தேவை, கிட்டத்தட்ட 17,000 கோடி பணம் தேவை என்பதற்காக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள் இருக்காங்க இல்லையா, அதாவது செக்யூரிட்டிஸ் இருப்பாங்க, பாண்ட்ஸ் இருப்பாங்க, இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்கக்கூடிய இந்த முதலீட்டாளர்களை மிஸ்கைட் பண்ணி ஏமாத்தி இந்த லஞ்சத்தை மையமா காமிச்சு அவங்களோட தொடர் உரையாடல் நிகழ்த்தி அவங்கள்ட்ட இருந்து கிட்டத்தட்ட 25,322 கோடி ரூபாயை பாண்டினூடாக வசூல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஆதாரமே. அப்போ இந்தியாவில் அவர் ஒரு பிசினஸ் பண்றதுக்காக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய financial institutions, foreign institution investors இவங்கள்ட்ட எல்லாத்துட்டையும் பல ஃபேக் டாக்குமெண்ட்ஸை கொடுத்து, பிரைப் பண்ண மெட்டீரியலை கொடுத்து ஒரு மிகப்பெரிய உரையாடல் நிகழ்த்தி பணத்தை வசூல் பண்றதுக்கான எல்லா முயற்சிகளையும் அவர் செய்திருக்கிறார். இது அமெரிக்க பங்குச்சந்தையில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு அமெரிக்க அரசாங்கமும் அமெரிக்க நீதிமன்றமும் இந்த குற்றத்தை செய்ததுக்காக அவரை கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துட்டாங்க. இது மாதிரி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நீதிமன்றம் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய முதலாளியை கைது பண்ண முடியுமானா முடியும். அமெரிக்கா சட்டத்தின் அடிப்படையில் அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தையோ பங்குச்சந்தையவோ இல்ல கேபிட்டல் மார்க்கெட்டையோ மணி மார்க்கெட்டையோ கொலாப்ஸ் பண்ற மாதிரி எந்த நாட்டிலிருந்து யாரு செயல்பட்டாலும் அவங்க லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்து கைது பண்றதுக்கான எல்லா சட்ட அதிகாரமும் அமெரிக்க நீதிமன்றத்துக்கும் அமெரிக்க அரசாங்கத்துக்கும் இருக்கு. இதுல இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அமெரிக்காவில் உட்கார்ந்துகிட்டு 25,000 கோடிக்கு மேல இன்வெஸ்டர்ஸ் பணத்தை பாண்டு மூலியமா வசூல் பண்ற வேலையை பார்த்தது யாரு அப்படின்னா இந்த அதானியினுடைய சகோதரர்களும் அவருடைய மைத்துனர்களும் அவருடைய கம்பெனியினுடைய உயர்மட்ட நிர்வாகிகளும் தான். இவங்க தொடர்ச்சியா அமெரிக்கால உட்கார்ந்துக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ்ட போன்ல பேசுனது, மெயில் அனுப்பிச்சது, மெசேஜ் அனுப்பிச்சது, இந்த எல்லா ஆதாரங்களும் இன்னைக்கு அமெரிக்கா கையில இருக்கு. அதுல குறிப்பா யார் யாரெல்லாம் மாட்டிருக்காங்க அப்படின்னா, சாகர் அதானி அப்படிங்கக்கூடிய அதானியினுடைய மைத்துனர். இவர் யாரு அப்படின்னா அதானி கிரீன் எனர்ஜி அப்படிங்கக்கூடிய நிறுவனத்தினுடைய எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர். இவரை தான் கைது பண்ண சொல்லி யூஎஸ் கோர்ட் இமிடியேட்டா உத்தரவு கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம வினித் ஜெயின் அப்படிங்கக்கூடிய அதானி கிரீன் எனர்ஜியினுடைய CEO, chief executive officer, இவர் மேல ஏற்கனவே ஃபெடரல் கோர்ட்ல 5 கிரிமினல் கேசஸ் இருக்கு. எதுக்கு அப்படின்னா லஞ்சம் கொடுக்க முயற்சி பண்ணது, ஒயர் ஃப்ராட் பண்ணது, இது மாதிரி ஆன்டி கரப்ஷன். அதாவது இவர் தொடர்ச்சியா வெளிநாடுகளில் உட்கார்ந்துக்கிட்டு அமெரிக்கால உட்கார்ந்துக்கிட்டு அதானி நிறுவனத்துக்காக எல்லா விதமான திருட்டுத்தனங்களையும் செஞ்சிருக்காரு அப்படிங்கிற ஆதாரத்தை அமெரிக்காவினுடைய பங்குச்சந்தை கமிஷனர் வெளியிட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ரஞ்சித் குப்தா, இவர் யாருன்னா யூஎஸ் இன்சூரன்ஸ் சொல்றாங்க. அதாவது யூஎஸ் இன்சூரன்ஸ்னா வேற ஒன்றும் கிடையாது, அமெரிக்காவில் உட்கார்ந்துக்கிட்டு இந்த பாண்டு ஷேர்ஸ்ல முதலீடுகள் பண்றதுக்காக உருவாக்கப்பட்ட நிறுவனங்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த நிறுவனத்தினுடைய CEO and MD. இவர் மேலேயும் பாத்தீங்க அப்படின்னா கரப்ஷன்ல ஈடுபட்டார் அப்படின்னு பல வழக்குகள் இருக்கு. இது மட்டும் இல்லாம ரூபேஷ் அகர்வால், இவரும் இதே நிறுவனத்தினுடைய எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர், இவர் மேலேயும் ஆன்டி கரப்ஷன் லா அடிப்படையில் வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. இது மாதிரி கிட்டத்தட்ட 6 பேர் அதானியோடு சேர்ந்து கைதாக போறாங்க. இவங்க பண்ண மொத்த ஃப்ராடும், இவங்க என்னென்ன டீல் பண்ணாங்க, எப்படியெல்லாம் டீல் பேசினாங்க அப்படிங்கிறதுக்கான எல்லா ஆதாரங்களும் இன்னைக்கு அமெரிக்க பங்குச்சந்தையின் தலைமை அதிகாரி கோர்ட்ல சப்மிட் பண்ணி சார்ஜ் ஷீட் போட்டாங்க. அப்போ இதை ஒட்டுமொத்தமா நமக்கு பார்க்கும்போது இந்தியாவில் ஒரு நிறுவனத்தை உருவாக்கி அந்த நிறுவனத்தை பெரிய லெவல்ல பிசினஸ் பண்ணி பெரிய லாபம் பார்க்கறதுக்காக அந்த கரண்ட்டை வாங்க வைக்கிறதுக்கு இங்க மாநில அரசாங்கங்கள் மிரட்டப்பட்டிருக்கு. அதுக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய நிறுவனமா இருக்கக்கூடிய சோலார் எனர்ஜி கார்பரேஷன் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. அந்த அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கு. இது சோலார் எனர்ஜி கார்பரேஷனுக்கு மட்டும் இருக்காது, பிரதமர் அலுவலகம், அது மட்டும் இல்லாமல் எனர்ஜி டிபார்ட்மெண்ட், அது மட்டும் இல்லாமல் பல மாநிலங்கள் இருக்கக்கூடிய மினிஸ்ட்ரி ஆஃப் எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட், இது மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய மத்திய அரசாங்க அதிகாரிகளும் மாநில அரசாங்க அதிகாரிகளை மிரட்டி இந்த லஞ்சத்தை பெற்றுக்கொண்டு இந்த டெண்டரை அதானிக்கு கொடுக்கறதுக்கான வேலைகள் தான் இதில் பண்ணியிருக்காங்க. இதுல ரொம்ப முக்கியமா இந்த 54 பக்க அறிக்கையில ஒரு பக்க அறிக்கையில ரொம்ப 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 தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. இந்தியாவினுடைய பொதுத்துறை நிறுவனமா இருக்கக்கூடிய, அதாவது மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்தியன் எனர்ஜி கம்பெனி இருக்கு இல்லையா, இந்த கம்பெனி நேரடியாக மோடி அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கு. இந்த எனர்ஜி கம்பெனி தான் பாத்தீங்க அப்படின்னா எந்தெந்த மாநில அரசாங்கங்கள் அதானிட்டு இருந்து இந்த சோலார் எனர்ஜி வாங்கணும் அப்படிங்கிற டெண்டர் உடன்படிக்கையை முடிவு செய்யக்கூடிய நிறுவனம். மத்திய அரசாங்கம் தான் எல்லாத்தையுமே முடிவு பண்ணுது. தமிழ்நாட்டில் கரண்ட் பில் ஏறுது இறங்குது அப்படின்னா அதுக்கு மத்திய அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய ஸ்கீம் ரொம்ப முக்கியமானதா இருக்கு. நீங்க இந்த ஸ்கீம்ல கையெழுத்து போட்டீங்கன்னா தான் நான் உங்களுக்கு வந்து கரண்ட் பில்லுக்கு சப்சிடி கொடுப்பேன், நான் உங்களுக்கு வந்து நீங்க சப்சிடைஸ் ரேட்ல கரண்ட் பில் கொடுக்கறதுக்கான பர்மிஷன் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக மாநில அரசாங்கங்களை மத்திய அரசாங்கம் மிரட்டிக்கிட்டே இருக்கு. அப்போ ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் வந்து மின் உற்பத்தி மின் விநியோகத்துல மத்திய அரசாங்கத்தினுடைய ரெகுலேட்டரி பாடிஸ் தான் ஆதிக்கம் செலுத்துறாங்க. இந்த ரெகுலேட்டரி பாடியா இருக்கக்கூடிய இந்தியன் எனர்ஜி கம்பெனியா இருக்கட்டும், இல்லை SEC அப்படின்னு சொல்லக்கூடிய சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவா இருக்கட்டும், இவங்க தான் இதுல முழுக்க முழுக்க லஞ்சம் வாங்கினதுல ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு அந்த 54 பக்க அறிக்கையில 2 பக்கத்துல சொல்லியிருக்காங்க. இந்த 2 பக்க அறிக்கை மோடி அரசாங்கத்தையும் பிரதமர் அலுவலகத்தையும் மத்திய அரசாங்கத்தினுடைய இந்த துறை சார்ந்த நிறுவனங்களையும் பல கேள்விகளையும் சந்தேகத்தை எழுப்பியிருக்கு. மத்திய அரசாங்க நிறுவனத்தை சார்ந்த அதிகாரிகள் யார் யாரு 2000 கோடி அதானிட்ட லஞ்சம் வாங்கினாங்க, இந்த 2500 கோடி பணம் எந்தெந்த அரசியல் கட்சி தலைவருக்கு போயிருக்கு, எந்தெந்த அதிகாரிகளுக்கு போயிருக்கு, எந்த ரூட்ல போயிருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சா கண்டிப்பாக பாஜகவில் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய பல பேர் மாட்டுவாங்க அப்படிங்கிறதான் இந்த 2 பக்கத்துல சொல்லியிருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். அப்போ ஒட்டுமொத்தமாக இவ்வளவு பெரிய ஃப்ராடை அதானி இந்தியாவில் உட்கார்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை இன்னைக்கு அமெரிக்கா வெளிப்படுத்தியிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 2023 ஹிண்டன்பர்க் அறிக்கை வெளியே வந்துச்சு.
அதுல இவங்க பங்குச்சந்தையில எவ்வளவு பெரிய முதலீடுகள் பண்ணியிருக்காங்க. இந்த முதலீடு எல்லாமே எங்கிருந்து வந்திருக்கு அப்படின்னா சைப்ரஸ், பிரிட்டிஷ் விர்ஜீனியா, மொரீசியஸ், இது மாதிரியான சின்ன சின்ன தீவுகள், 1 லட்சம், 5 லட்சம், 3 லட்சம் மக்கள் வாழக்கூடிய சின்ன சின்ன தீவுல இருந்து பல்லாயிரம் கோடி மதிப்பிலான முதலீடுகள் எப்படி அதானிக்கு வந்தது? அங்க அந்த தீவுகள்ல உட்கார்ந்துகிட்டு அங்கிருந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய கம்பெனி யார் யாரு? அந்த கம்பெனி எல்லாமே அதானியினுடைய போலி கம்பெனிகள். பல ஆட்களை வச்சு பல தீவுகளில் போலி கம்பெனிகளை உருவாக்கி அந்த போலி கம்பெனிகளில் கருப்பு பணத்தை கொண்டு வந்து குவிச்சு அந்த கருப்பு பணத்தை வெள்ளப்பணமாக மாற்றி, அதாவது இந்தியா பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணுவதனூடாக அதை வெள்ளையா கன்வெர்ட் பண்ற வேலையை வந்து தொடர்ச்சியாக அதானி பண்ணார் அப்படின்னு ஹிண்டன்பர்க் அறிக்கை மிக தெளிவாக ஆதாரத்தோடு வெளியிட்டாங்க 2023. தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக இந்த அதானி நிறுவனம் மணி லாண்டரிங்ல ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லி ஆதாரத்தை வெளியிட்டாங்க ஹிண்டன்பர்க் அறிக்கை. ஆனா இது வரைக்கும் மோடி அரசாங்கம் எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. உச்சநீதிமன்றம் ஒரு குழு அமைச்சாங்க. அந்த குழு என்ன சொல்லிட்டு போயிருச்சு? எந்த ஆதாரமே இல்லைன்னு சொல்லிட்டு போயிருச்சு. பங்குச்சந்தையினுடைய தலைமையா இருக்கக்கூடிய chairman, securities exchange board of இந்தியாவினுடைய சேர்மன் வந்து ஒரு குழு அமைச்சு அவங்களும் ஆய்வு பண்ணி பார்த்துட்டு இது எந்தெந்த கம்பெனிலேருந்து பணம் வருதுன்னு எங்களால் கண்டே பிடிக்க முடியலன்னு சொல்லி அவங்களும் ஒதுங்குனாங்க. அந்த நேரத்தில் தான் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பங்குச்சந்தையின் தலைவராக இருக்கக்கூடிய மாதவி புச் பூரி இந்த அதானி நிறுவனத்தினுடைய வெளிநாட்டு நிறுவனங்கள்ல பங்குல பணத்தை முதலீடு பண்ணிருக்காங்கிற ஆதாரத்தை இதே ஹிண்டன்பர்க் சில மாசத்துக்கு முன்னாடி வெளியிட்டாங்க. அப்போ அதானி ஃப்ராடு பண்றாரு அப்படின்னு அமெரிக்கா இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் ஆதாரத்தை கொடுக்குறாங்க. இந்திய அரசாங்கம் எந்த ஆக்ஷன் எடுக்கல, உச்சநீதிமன்றம் போட்ட எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டி எந்த ஆக்ஷன் எடுக்கல. அதுக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா பங்குச்சந்தையின் தலைவர், ஏன்னா securities exchange board of India தான் இதுக்கு எல்லாத்துக்குமே தலைவர், இவங்களும் எந்த ஆக்ஷன் எடுக்கல. இவங்க எந்த ஆக்ஷனுமே எடுக்காம இந்த ஆதாரத்தை கொடுத்தாங்க பத்தி அமெரிக்காவினுடைய ஹிண்டன்பர்க் அவங்க மேல வந்து வழக்கு போட்டாங்க. உடனே ஹிண்டன்பர்க் கம்முன்னு இல்லாம நீ ஏன் மேலேயே வழக்கு போடுறியா, ஆதாரத்தை கொடுத்தேன்னு சொல்லி அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த securities exchange board of India அப்படின்னு சொல்லக்கூடிய பங்குச்சந்தையின் தலைமை இருக்கு பார்த்தீங்களா, ரெகுலேட்டரி போர்டு, இதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய மாதவி புச் பூரியே அதானி நிறுவனத்துல பங்குல முதலீடு பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு கிட்டத்தட்ட 2.5 கோடி ரூபா 3 கோடி ரூபாய்க்கு மேல கடந்த சில ஆண்டுல மட்டும் வருமானமா இந்தந்த நிறுவனங்கள்ல இருந்து வந்திருக்கு. இந்தந்த நிறுவன பங்குகள் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா அதானியினுடைய தீவுகள் இயங்கக்கூடிய திருட்டுத்தனமான கம்பெனிகள் அப்படின்னு சொல்லி ஆதாரத்தை வெளியிட்டாங்க. அதுக்கும் இதுவரைக்கும் இந்த மோடி அரசாங்கம் வாயே திறக்கல. இந்த மாதவி புச் பூரிய பாராளுமன்றத்தினுடைய ஆடிட்டிங் கமிட்டி முன்னாடி உட்கார்ந்து கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு எதிர்கட்சிகள் கேட்டா அந்த அம்மா பாராளுமன்றத்தினுடைய அக்கௌண்ட்ஸ் கமிட்டிக்கு முன்னாடி வரவே இல்லை, ஓடி போயிட்டாங்க. கேட்டா என்னுடைய பர்சனல் ரீசன் சொல்லிட்டு இதுவரைக்கும் அவங்க வந்து பாராளுமன்றத்தில் உட்கார்ந்து இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் என்ன, அதானி நிறுவனத்தின் மேல என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறது குறித்து எந்த விளக்கத்தையுமே கொடுக்கல. இந்த ரெண்டு பிரச்சனை மட்டும் இல்லாம தொடர்ச்சியாக பினான்சியல் டைம்ஸ் பல ஆதாரங்களை அதானி குறித்து வெளியிட்டுக்கிட்டே இருந்தாங்க. என்னென்னு வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, இந்தோனேஷியாவிலிருந்து இந்தியாவுக்கு நிலக்கரி வாங்கினதுல பல ஊழல் நடந்திருக்கு. தரமற்ற நிலக்கரியை வாங்கி தரமான நிலக்கரின்னு சொல்லி இந்தியாவுக்கு வித்திருக்காங்க. குறிப்பா தமிழ்நாட்டினுடைய மின்வாரியத்துக்கு வித்திருக்காங்கிற ஆதாரத்தை பினான்சியல் டைம்ஸ் பத்திரிகை வெளியிட்டாங்க. 2330 ரூபாய்க்கு வந்து ஒரு ஷிப்மெண்ட்டை வாங்கிட்டு அது 6000 ரூபாய்க்கு, கிட்டத்தட்ட 6500 ரூபாய்க்கு தமிழ்நாட்டில் வித்தாங்கிற ஆதாரத்தை பினான்சியல் டைம்ஸ் பத்திரிகை அப்பட்டமா வெளியே கொண்டு வந்தாங்க. அப்போ 2500 ரூபாய் பொருளை தமிழ்நாட்டில் 6500 ரூபாய்க்கு விற்கிறது. அந்த பொருள் இந்தோனேஷியாவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு கப்பல்ல வர்றதுக்கு இடையிலேயே பில்லெல்லாம் மாற்றப்பட்டிருக்கு. இந்த இடைப்பட்ட அமௌண்ட் இருக்கு பார்த்தியா, இந்த அமௌண்ட்டை சைப்ரஸ்ங்கிற தீவுல கொண்டு போலி கம்பெனியில முதலீடு பண்ணி வச்சிருக்காங்க. மொரீசியஸ்ல போலி கம்பெனியில முதலீடு பண்ணி வச்சிருக்காங்க. அந்த திருட்டுத்தனமா சேமிக்கப்பட்ட கருப்பு பணத்தை தான் இந்தியாக்குள்ள கொண்டு வந்து பங்குச்சந்தையில முதலீடு பண்ணிருக்காங்கிற ஆதாரத்தை பினான்சியல் டைம்ஸ் பத்திரிகை வெளியிட்டாங்க. ஆனா இது வரைக்கும் மோடி அரசாங்கம் எது நடைமுறை எடுத்தாங்களா? இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல. அப்போ ஹிண்டன்பர்க் அறிக்கைக்கு நடவடிக்கை எடுக்கல, பினான்சியல் டைம்ஸ் பத்திரிகை வெளியிட்டதுக்கு நடவடிக்கை எடுக்கல. இன்னைக்கு அமெரிக்க அரசாங்கமே இவ்வளவு ஆதாரங்கள் வெளியிட்டிருக்காங்க, இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல. இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்த்தா அதானி அப்படிங்கக்கூடிய ஒரு நிறுவனமே ஒரு ஃபேக்கான ஃப்ராடு பண்ணக்கூடிய நிறுவனம் அப்படின்னு அப்பட்டமா வெளியே தெரியுது. இது ஏதோ அமெரிக்கால மட்டும் நடக்கல, இலங்கையில கிட்டத்தட்ட 4000 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் மோடி நேரடியாகவே இலங்கைக்கு போய் அங்க இருக்கக்கூடிய முன்னாள் பிரசிடென்ட் பேரம் பேசி அதானிக்கு இந்த ப்ராஜெக்டை வாங்கி கொடுத்தாரு அப்படிங்கிறத இலங்கை அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை வெளியிட்டாங்க. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா இலங்கையில புது அரசாங்கம் வந்த உடனே அதானியினுடைய ப்ராஜெக்டை கேன்சல் பண்றோம்னு அவங்க ஆல்மோஸ்ட் ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அது ஹார்பர் ப்ராஜெக்டா இருந்தாலும் சரி, சோலார் பவர் ப்ராஜெக்டா இருந்தாலும் சரி, ரெண்டையுமே கேன்சல் பண்ண போறதாக இலங்கை அரசாங்கம் பேச்சுவார்த்தையில் இருக்கு. இதே மாதிரிதான் பங்களாதேஷ்ல ஜார்க்கண்ட்ல கரண்டை தயாரிச்சு அதை பங்களாதேஷுக்கு விற்கிறதுக்கு அதிக விலை கொடுத்து விற்கிறதுக்கு கிட்டத்தட்ட 60% அதிகமாக விலை கொடுத்து விற்கிறதுக்கான ஒப்பந்தத்தை இந்த அதானி நிறுவனம் போட்டிருந்தாங்க. பங்களாதேஷ்ல ஆட்சி மாறின உடனே அந்த அரசாங்கம் அதானியோட போட்ட டெண்டரை கேன்சல் பண்ணிட்டாங்க. இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா கென்யாங்கிற ஆப்பிரிக்கா நாட்டில் ஏர்போர்ட்டை மெயின்டைன் பண்ணுறதா இருக்கட்டும், அங்கே வந்து கரண்ட் உற்பத்தி பண்ணக்கூடிய ப்ராஜெக்ட்ல அதானி நிறுவனம் ஆதிக்கம் செலுத்துறாங்க அப்படின்னு சொல்லி அதானிக்கு எதிராக கடந்த வாரங்களில் தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடந்துகிட்டே இருந்துச்சு. இந்த கென்யாவில் நடக்கக்கூடிய போராட்டம் இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து எப்படியாவது சமாளித்து சரி கட்டுறதுக்காக தான் போன வாரம் மோடி கென்யாவுக்கு போயிட்டு வந்தார். அதாவது அதானியினுடைய பிசினஸ்ல பாதிப்பு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அரசாங்கத்தினுடைய செலவுல இந்திய பிரதமர் இந்தியாவிலிருந்து கென்யா போய் அரசு முறை பயணங்கிற பேர்ல அதானிக்கு பிசினஸ் சரி கட்டி விட்டு வந்திருக்காரு. அப்போ இதே மாதிரி தொடர்ச்சியாக பல நாடுகள்ல ஆஸ்திரேலியால அதானிக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிலக்கரி சுரங்கத்துல முறைகேடுகளாக நடக்குது. அங்க வந்து சுற்றுப்புற சூழல் பாதிக்கப்படுது, பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் பணத்தை போட்டு முறைகேடாக நிலக்கரிகள் வெட்டி எடுக்கிறார் அப்படின்னு சொல்லி அவர் மேல ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சு தொடர்ச்சி ஆஸ்திரேலியா மக்கள் போராடிக்கிட்டே இருக்காங்க. அப்போ உலகம் இருக்கக்கூடிய பல நாடுகள் இந்த அதானி தொடர்ச்சியாக ஃப்ராட் பண்றாரு அப்படின்னு ஆதாரத்தை வெளியிட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த ஒவ்வொரு ஆதாரம் பார்த்தீங்க அப்படின்னா அதானி வாட்ச் அப்படிங்கக்கூடிய வெப்சைட்ல ரொம்ப டீட்டெயிலா இருக்கும். எந்தெந்த நாட்டெல்லாம் அதானி எது மாதிரியெல்லாம் ஊழல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஆதாரத்தை முழுசா கொடுத்துருப்பாங்க. இது மட்டும் இல்லாம இந்தியாவில் அதானிக்கு போட்டியாக இருக்கக்கூடிய எல்லா நிறுவனங்களும் எப்படியெல்லாம் மிரட்டி அதானிக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க, இதுக்கு சிபிஐயும் இடியும் அது மட்டும் இல்லாமல் இன்கம் டேக்ஸும் எப்படியெல்லாம் துணை போயிருக்காங்கிற ஆதாரத்தையும் அந்த அதானி வாட்ச் அப்படிங்கிற வெப்சைட் ரொம்ப தெளிவாக கட்டுரை எழுதியிருக்காங்க. அப்போ தொடர்ச்சியாக அமெரிக்காவிலிருந்து இந்தியா, இந்தோனேஷியா, ஸ்ரீலங்கா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியான்னு எல்லா நாடுகள்லையும் இவ்வளோ பெரிய முறைகேடுகளை பண்ணிட்டு இருக்கக்கூடிய அதானி உடனடியாக கைது செய்யப்படுவாரா அப்படிங்கிறது தான் சாமானிய மக்களாகிய நம்மளுடைய ஒரே கேள்வியாக இருக்கு. இவ்வளவு ஆதாரங்களை எல்லா நாடுகளும் கொடுத்ததுக்கு பிறகு ஏன் இது மாதிரியான ஒரு ஃப்ராடு முதலாளியை கைது பண்றதுக்கு, குறிப்பா குஜராத் மார்வாடி முதலாளியை கைது பண்றதுக்கு ஏன் மோடி அரசாங்கம் தாமதமாக இருக்குது, எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வியா இருக்கு.